TAMIL K S R சேனலிலிருந்து உங்கள் கந்தசாமி. இன்று டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் அன்று ஆசிரியர் தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆசிரியர் தினம் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நாம் முதலில் ஆரம்பிக்கின்றோம். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கருத்தால் உழைத்து உயர்வு ஆசிரியராக இருந்து ஜனாதிபதியாக உயர்ந்தார். அவர் அப்படிப்பட்ட உயர்ந்த நிலைக்கு வர காரணம் ஆசிரியர். அவருக்கு ஒரு ஆசிரியர் இருந்தார். அவரை ஊக்கப்படுத்தி அவரை உயர்த்தி அவர் கருத்தால் உயர்ந்து உயர்ந்த நிலைமைக்கு வந்தார். அப்படிப்பட்ட ஆசிரியர் நாம் நினைவு கூறுவதாக ஆசிரியர் தினம் என்று கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்பு என்றால் அம்மா, அறிவு என்றால் அப்பா. அன்பு என்றால் அம்மா, அறிவு என்றால் அப்பா, ஆசான் என்றால் கல்வி. கல்விக்கு அவ்வளவு முக்கியத்துவம் உள்ளது. நமது பெற்றோர்கள் நமதை பெற்று நமதை வளர்த்தி வாலிபமாக்குவார்கள். ஆனால் நம்மை பண்போடும் பதத்தோடும் நல்ல கருத்துக்களையும் நல்ல பழக்கங்களையும் கலாச்சாரங்களையும் பண்பாடுகளையும் சொல்லிக் கொடுத்து நம்மை அறிவு கண்களை இருளில் இருந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து நம்மளை உயர்த்தியது ஆசிரியர் பெருமக்கள் தான். அப்படிப்பட்ட ஆசிரியர் பெருமக்கள் தினமான இன்று நாம் கொண்டாடி கொண்டு இருப்பது ஆசிரியர் சமுதாயத்திற்கே ஒரு பெருமையை தேடித் தருகிறோம். நாம் கரத்தால் உழைக்கின்ற உழைப்பாளிகளையும் கருத்தால் உழைத்து நம்மை பிள்ளைகளையும் நம்மளையும் உயர்த்தியது ஆசிரியர்கள்தான். அப்படிப்பட்ட ஆசிரியர் தினத்தை சீரும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஆ.